நாலு பேர் போற்றுகின்ற அளவிற்கு குழந்தைகளை வளர்க்க வேண்டும்.
நீங்கள் அழைத்ததாக இதோ கம்சனை அழைக்கிறேன்.
இது வளர்த்த குழந்தைகளுக்கு கால காலத்திலே செய்ய வேண்டிய கடமை செய்யணும்.
ஆமாங்க.
அதனால மகனை பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா, அமரர்கள். கம்சன் வருகிறான். கம்சன் வருகிறான். ஒப்பம் ஒப்பம் உக்காந்துங்கிறான். கொஞ்சம் நிதானமா பேசு, என் தாலி அறுத்துற போற.
என்ன
பெருமையா பேசுற கோபாலு.
அப்பங்காரன் உட்காந்துங்கிறானோ
மரியாதையே இல்ல.
என்ன மரியாதை போரு.
பிளாக்ல வாங்கி வச்சுக்கிறா, கம்முன்னு இருக்கான்.
கத்துங்கப்பா, நாளைக்கு உங்க அப்பன் கேளுங்க அது போல.
குடிகார பையனா நானு?
அப்ப தப்பா நினைப்பாங்க, என்னடா பாருங்க மாதிரி
அடிக்க போகிறேன்.
பயமா பய.
ஆமா, அந்த தந்தை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
அவர் அதக்கிக்கிறார்,
கவலை போதுமான அவரு சந்திக்கிறேன் தானே.
அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பா
அப்பா, அப்பா, உனது அருமை மகன்.
வணக்கம் வணக்கம்.
அப்பா, உனது அருமை மகன்.
வாழ்க வாழ்க.
வணக்கம் வணக்கமே புகழ் வணக்கம் வணக்கமே. அப்பா வந்தால் மகன் வணக்க வணக்கமே.
பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்கவே.
பாதக பணிந்த மகன் பார்க்கடல் வாழ்கவே.
பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்கவே.
பார் உலகில் வாழ்கவே
பார் உலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பாருலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பாதமே பணிந்த மகனே பார் உலகில் வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே.
வாழ்கவே.
மகனே மகனே, நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் வாழ்க வாழ்கவன வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
சந்தோஷம் அப்பா, சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் உன்னை நாடி நான் வந்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னப்பா?
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறேன்?
உண்மை.
பல பல ஆண்டுகளாக.
பல ஆண்டுகளாக. ஆனால் உங்களுக்கோ வயதாகிவிட்டது.
ஆனால் ஆமா
இனிமுத கொண்டு இந்த நாட்டு பொறுப்பு அத்தனையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்க.
மகனே கம்சா, இந்த நாடு எதிர்காலத்திலேயே உன்னுடைய கைவசம் தான் வரப்போகிறது.
உண்மை உண்மை.
தந்தைக்கு பிறகு தனையன் தான் ஆட்சி நடத்த வேண்டும்.
தனையன்தானே ஆட்சி செய்ய வேண்டும். உண்மைதான் பிரபு.
என்ன மனுஷனா மதிங்க பிரபன்னு சொல்றேன்னா பருப்பு பருப்பு நீங்க.
என்னதான்? ஐயோ பிரபுன்னு தான் சொன்ன நான். பாரு, மொட்டை நாக்கு,
ஓ அப்படியா? வார்த்தைகள் வெளிப்படல.
மொட்டை நாக்கு.
சரி சரி.
ஐயோ ஐயோ, அவனுக்கு மாத்திரை காலி ஆயிட்டுங்க.
என்ன பார்த்து என்ன பார்த்து மாத்திர காலை பேசா என்னப்பா சொல்ல வர?
அவன் ஒரு மென்டலுங்க, மாத்திரை காலி ஆயிடுச்சுங்க.
மென்டலா? அவன் மென்டலா?
கம்பெனியே மென்டல் கம்பெனிங்க. ஐயா மென்டல் நம்பர் 1, அவன் 2, நான் 3.
1 2 3.
இதுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு.
யார் அவரு?
அவரே நாலாவது.
சைலண்ட் சைலண்ட்.
அஞ்சாவது யாரு சேர்த்துக்கிறீங்க?
உன்னை சேர்த்து நான் பார்க்கவே இல்லையா நீ? அக்கா வந்துக்கிறாடா, அக்கா வந்துக்கிறா.
டேய் அக்கா தான் ஒன்பதுல சேரு.
சேர்த்து
9ஆம் நம்பர்ப்பா, 9ஆம் நம்பர். நம்பர்லயே 9ஆம் நம்பர் தாங்க ராசியான நம்பர்.
ராசி 9.
அதனால தவற நினைக்காதீங்க.
டேய், உன் நம்பர் என்ன?
19.
எங்க 19?
என் உடம்பு 19 எல்லாம்.
கந்தா, இந்த நாளை நீ கேட்டுதான் நான் தர வேண்டும்.
சைலண்ட்
நான் கொடுத்து விடுங்களப்பா எனக்கு.
இந்த நாட்டை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், செய்யாமல் இருக்க வேண்டும்.
வேண்டும் என்றா
நீ சொல்வதை இனிமேல் கூட சட்டமா செய்து கொண்டு வருகிறேன். என்ன சந்தேகம்
ஒரு மனிதனாக பிறந்தால் எதை தொடக்கூடாது தெரியுமா? பஞ்சமா பாதகம் ஐந்து உண்டு. ஒன்று மது. ஒரு மனிதன் மதுவை கையில் எடுக்கக்கூடாது. அந்த மதுவை குடித்தால் மயக்கம் ஏற்படும், அறிவு தடுமாறும். அந்த தடுமாற்றத்திலே மாதை மாதை என்பவளை தேடி செல்வார்.
இரண்டாவது
இரண்டாவது மாதை, மூன்றாவது சூது.
மாது,
எக்காரணத்தை கொண்டு சூது சொக்கட்ட ஆடவே கூடாது. மகாபாரதத்தில் கேள்விப்பட்ட மகாபாரதத்தில் சூது தர்மன் ஆடியதனால் தான் நாடு நகர உப்பச்சட்டி வனமோடு முதல் கொண்டு தம்பிமார்களையும் வைத்து ஆடி, தன்னையும் வைத்து ஆடி, தன் மனைவியும் இழந்து கடைசியாக 12 ஆண்டு வனவாகனம் ஓராண்டு அஞ்ஞாத வசம் முடிப்புகிறாங்க.
சைலண்ட் சைலண்ட்.
அதை போல சூதாடக்கூடாது.
ஆடக்கூடாது.
கொலை!
இப்போ நடக்க போது பாருங்க கொலை.
ஒரு மனிதன் கொலை என்பதை செய்யக்கூடாது. களவை கொள்ளை அடிக்கக்கூடாது. அடுத்தவன் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது.
அது உண்மையான வார்த்தைங்க
கஷ்டப்பட்டு அவன் உழைச்சி சம்பாதிச்சு வச்சிருப்பான்.
ஐயா.
அவன் சொத்துல ஏன்டா கை வச்சு
உண்மைங்க உண்மைங்க. உள்ள வர எலுமிச்சம்பழம், தேங்காய், எண்ணெய், பூ எல்லாத்தையும் வாரி மூடுறாங்க.
அதை கொடுப்பதற்காக ஊர் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு யாரு?
வாரி மூடுறது யாரு? நம்ம பொறி உண்டை விற்கிற சுப்பராய.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த பஞ்சமா பாதகம் மதி மாதி சூதி களவி பொய் இதெல்லாம் சொல்லவே கூடாது. அப்படி பஞ்சமா பாதகம் ஐந்து நீ சொல்லாமல் இருந்தால் இந்நாட்டை நானே உனக்கு மணிமுடி சுட்டுவேன்.
இருந்தால்
சபாஷ் சபாஷ்.
இப்பொழுது எங்க போக போகிறார்?
ஐயா, கட்டளை இடுவது யார்?
எந்த கம்சனுடைய தந்தை உக்கிரசேன
எப்பாடா
இந்நாட்டு மன்னர்.
மன்னர்.
உன் பிள்ளை இந்த பஞ்சமா பாதகத்தில் ஈடுபட மாட்டார்.
ஈடுபட மாட்டேன், ஈடுபட மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
ஆமா.
என்னுடைய பொறுப்பு ஐயா. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஐயாவுக்கு மணிமுடி சூட்டு விழா ஏற்பாடு செய்யுங்கள்.
கொடுக்கிறேன் என்ற ஒரே ஒரு வார்த்தை நான் தந்திருக்கிறேன்.
அதுவரையிலும்
அந்த வார்த்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் ஹரிச்சந்திர மகாராஜே இடுகாட்டிலே சென்று வெட்டியானுக்கு மேல பார்த்தார், சாவுக்கு காவல் இருந்தார்.
சபாஷ்,
அந்த சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றுவேன். ஆனால் நான் சொன்ன பஞ்சமா பாதகத்தை மகனே நீ செய்யக்கூடாது.
நானும் காப்பாத்துகிறேன் அப்பா, நான் காப்பாத்துகிறேன், செய்ய மாட்டேன்.
இப்பொழுது எங்க போகிறார்?
நான்
எங்கடா இட்டு போற?
மக்கள் அனைவரும் வாழ்க வாழ்க வாழ்க, கம்சன் வாழ்க என்று வாயார இந்த நாட்டை எங்களுக்கு கொடுங்க.
வாழ்த்தினால்
இந்த நாட்டை சுற்றி பார்க்க போகிறேன்.
கொடுக்கிறேன்.
நான்
இல்லை என்றால் கொடுக்காதீங்க ஐயா.
அப்படியா சென்று வெற்றியோட நாட்டு மக்களை பார்த்து
சுற்றி பார்த்து வருகிறேன் அப்பா.
நகர்வலம்
விட்டு வா.
நகர்வலம் போய் சென்று பிறகு உன்னை நான் சந்திக்கிறேன்.
நகரோட சென்று சீக்கிரம் வா.
மணிமுடி சுட்டுங்க, புறப்படுங்க.
நான் ஏற்பாடு செய்கிறேன், வருகிறேன். சரி.
ஆமா, என் தந்தை என்ன சொன்னார்?
நின்னு கேட்டுங்க தானே இருந்தா காது கேட்கல உனக்கு.
மயில புடுங்க சொன்னாரு. என்ன சொன்னார்?
ஐயோ, சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
என்ன ஏன் என்ன முட்டை வச்சிருக்கா?
பாம்பு முட்டை ஆழம் வச்சுக்கிறேன்.
ஐயோ, என்ன பாம்பா? தண்ணி பாம்பா?
ஆனா கொண்டா முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்குது. இந்த குளிர்ல நீ அடிக்கணும்.
பாம்பு கிளம்பி. ஏய், மது அருந்தாமல் ஒரு நாட்கள் கூட என்னால் இருக்க முடியாது.
ஐயா, பஞ்சமா பாதகத்தில் ஈடுபடக்கூடாது. பஞ்சமா பாதகத்தில்
அப்படி என்று என் தந்தை கட்டளையிட்டிருக்கிறார்.
அவன் வயசான கிழவன்,
அந்த கிழமை பேச்சை நம்பி
நம்ம பஞ்சமா பாத. இன்று என்னன்னா
இன்று மது அருந்த வேண்டிய நாள்.
போன வருஷம் இதே நாள்ல குறிக்காட்சி இட்டுட்டு உதவாங்களா?
எனக்கு அந்த பழக்கம் இருக்க.
அதே நாள் வந்து
ஓ, மதுவை எடுத்துக்கொண்டு வா, சீக்கிரம் போடா.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
மது அருந்தினால் நாட்டையே சுற்றி பார்க்க போகிறேன்.
சாராய குடித்தாக்கா சர்வீச நாளா.
போதுமா? போதுமா?
டேய் டேய் பையா, டேய் இரா, டேய் டேய் இரா. இதோ இந்த பெண்ணலூர் பெண்ணு கொடு, பெண்ணலூர் மண்டை கொடு. சாப்பிட்றா.
உலக
உலகே மாயும் வாழ்வே மாயும் நிலையீது நாம் காணும் சுகமே மாயும் காணும் சுகமே மாயும்.
மச்சான்,
டேய்,
மச்சான், நம்ம எவ்வளவு குடிச்சாலும் செடியிலே இருப்போம் நம்ம.
எப்பவுமே செட்டில தானே இருப்போம் நம்ம.
என்னடா லைட்டு கம்ப சாயுது
ஏன்டா ஏன்டா சுத்தி சுத்தி வர?
மச்சான்? நம்மள ஒரு சொம்ப 3 பேர் குடிச்ச பேர் கிம்மன் தூக்குறது எப்படி நம்ம மூடிய மொந்தாலும் செத்து போடுவேன் நீ.
மதுவை அருந்து விட்டேன் நான். அடுத்தது எனக்கு தேவையானது என்ன?
நரம்பெல்லாம் முறுக்கு ஏறி இப்பதான் நமக்கு. இப்போ மது சாப்பிட்ட உடனே பொம்பளை மாது இருக்குது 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 மச்சான்.
இப்போது நான் மலையாங்குளம் செல்ல போகிறேன்.
அங்க அங்க வேணாம். சின்ன மேல எங்க ஆயா ஒண்ணு வயசானது பத்து,
ஆயாவா?
அதுக்கு கேப்பாரு மேப்பாரு யாரும் கிடையாது,
ஆயா இருக்குது, ஆயா இருக்குன்னு காலகாலத்தை வச்சுக்காத.
பல்லு கூட கிடையாது. நான் போய் பிள்ளைகளுக்கு வந்து போறான்.
ஆயாவா? புறப்பட சந்திக்கலாம் இப்பொழுது. ஓடி வா, அது எனக்கு வேண்டும்.
கொலை கொள்ளை கற்பழிப்பு அந்த பெண்களை களவாட வேண்டும்.
அதான் போகிறேன்பா, அந்த பத்திரியா.
அடிய போட்டி நான் விழுந்தபடி போட்டு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை
அடிய பொண்ணு கிட்டே வாடி எனக்கு நீதான் ஜோடி நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமி தபா சிலுத்துக்கிறேன்.
எனக்கு சுமிதாவா.
டேய் மூதேவி, டேய் மூடங்கட்ட மூதேவி.
வேலை எங்க வைக்கிறது? வேலை தலைமையில இருக்கு தானே?
நான் ஒரு ஆர்வம்
எப்பயுமே ஆர்வம்
கேக்குறேன் கேக்குறேன்.
பெண்கள் எனக்கு வேண்டாம்.
இரு மச்சான், யார மதிக்கிறாளுங்க?
பெண்களை எப்படியாவது அந்த மூன்று பெண்களே எடுக்க வேணும்.
ஏய் உம்மால சொல்றியா பாப்பா? ஏய்
வாங்க. அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா?
சரி, அப்படியே உனக்கு விருப்பப்படி ஊர் சொல்லிட்டேன், என்ன பண்ணுவேன்?
பின்னாடி இட்டு போது உனக்கு தான் போய்.
ஏய், வேற என்ன செய்வ நீ?
போ, ஏற்பாடு பண்ணு, சீக்கிரம் போனாங்க.
வேற என்ன
ஏற்பாடு பண்ணு போ.
சொல்லு.
டேய்
ஏய் தான் நீ வாயை தக்காத
சாமியே சரணமையப்பா. அட பாவி, நீ பேசுற பீய கூட முடியல. யார்
ஏண்டா ஏன் வந்திருக்கிறீங்க?
உத வாங்கி போவோம்.
வாங்கி போங்க.
போட்ட?
டேய்
அடிங்க அம்மா முழு போட்டா தூக்கி போட்டு நக்கி போடுவா.
ஏய், ஒரு பெண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெண்களா?
ஆமா.
இல்ல உனக்கு அளவா நான் பெண்களா?
ஏய், நாங்கள் தான்டா பெண்கள்.
டேய், நாங்க மூணு பேரும் பெண்கள்.
மூவரும் பெண்கள்.
ஏய் இருடா, அக்கா கூப்பிட்டு வர உள்ள.
என்னக்கா
வரும்பொழுது பாக்கலையா?
என்னக்கா
அக்கா நான் எப்படா சுடிதார் போட்டுக்கிட்டு வந்தேன்?
இந்த அகத்தில் கீழே போயிட்டு அதுவா?
என்ன பேசுற?
ஏய், இந்த அழகான வனத்திலே அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார்.
என்னடா?
சிரிக்காத தூத்து வாயில பாத்தியா?
ஆ.
வந்திருக்கின்றார் இந்த வடமதுராபதி பட்டினத்தை ஆளக்கூடிய உக்கரசேனன் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வர் கம்சன் வந்திருக்கிறார்.
யார் அவரு? ஆ.
இந்நாட்டு இளவரசர் கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம்,
சைலண்ட்.
கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
முடியாத முடியாத. டேய் தன்னந்தானி
ஐயோ,
தன்னந்தானி
வாங்க.
இல்ல போறவனையாவது விடணும்.
ஏய், ஒரு மலரை தேடி வந்து எதுக்காக வரோம்?
மயிர புடுங்க வர்றேன்
அந்த மலரில் உள்ள தேனை
வந்த.
மலர் உள்ள தேனை சுவைப்பதற்காக வரண்டா.
ஏய் உம்மால உங்க பயிர் என்ன?
ஐயா 50.
எதுக்கடா 9
ஏய், நானா ஒன்பது விடக்கூடாது.
விடலாமா அவர்களை? மயிலே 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 இறங்கி போடுமா?
ஏய், கட்டி முத்தம் தர முடியுமா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா?
போட்டா
ஏய், என்னடா போடாடா?
போட, எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. அடிக்கிற அடி உங்க இங்கே அரைப்படி மூத்திரம் பேச்சு பாரு.
மீதி
அதுல போய் எங்க மங்கள பஸ்ல போயிட்டு கிடக்குது.
மங்கள பஸ்
ஏய் முத்தம்
தர முடியுமா?
தர முடியாது, முடியாது.
தர முடியாது. பொத பொத சல்லடி.
துணையின்றி துடிப்பதென்ன?
ஓடாத ஓடாத ஓடாத.
தனியாக தவிப்பதென்ன?
இந்த அடிக்குது.
ஆளை கழிக்கிறதா நமக்கு பாத்து பாத்து.
எப்பொழுது நீங்கள் நிச்சயம் கிடைக்கலையா? போதப்பா, என்ன செய்ய போகிறப்பா? பெண்கள் என்னை ஏமாற்ற முடியுமா? நான் எப்படிப்பட்டவன்? கம்சன் எல்லாம் அனைவருமே ஆனா என்னையே ஏமாற்ற பார்க்கிறீர்களே. விட மாட்டேன் அவர்களை. என்னை ஏமாற்றி விட்டு இந்த நாட்டை விட்டு ஓட்டம் கேட்கிறாயா?
என்னை யாருமே ஏமாற்ற முடியாது.
ஏமாந்துதான் போக போகிறான்.
ஏய், நான் ஒரு பெண்ணை அடையலாம் நினைத்து விட்டால் அப்பொழுது அந்த பெண்ணை அடைந்து விடுவேன்.
அதெல்லாம்
இல்லை என்றால்
உயிரை பிரித்து வேணாம்.
மாமா
ஆஹா, என்ன அழகாக இருக்கிறீங்க.
ஏமாற்றலாமா?
வா பெண்ணே, இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட பேரு இந்த பெண்ணை பார்த்தது கிடையாது.
முழுசா பார்த்தா தான் மாமா தெரியும்.
ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் இந்த இடத்தை விட்டே போய் விடுவேன்.
ஒரு முத்தத்துக்காகவா இப்படி ஆசைப்படுகிறார்?
வா கண்ணே,
இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை.
என்னதான் இருக்கும்.
வா கண்ணே.
இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை
அதை பார்த்த உடனே எப்படி கஷ்டம்
இருக்கிறாய்.
எப்படி?
ஆ அட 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 தே அட
சோல சோல சோல
பாலா சோழ.
அம்மா இவன் தேன அழிக்கிறவன்.
வா கண்ணே,
உனக்கு என்ன வேண்டும்?
சென்ற நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்?
வா. இருவரும் திருமணம் செய்து கொண்டு பெற்றெடுக்கலாம்.
நம் வாழ்க்கையில் 10 பிள்ளைகளை
ஒண்ணு பிறக்கிறதுக்கு வழி இல்லை மாமா. எப்படி நீ 10 10 பேர் நீ எதிர்பார்ப்பது என்கிட்ட கிடையாது.
அழகாக இருக்கிறது.
எங்க பார்த்து சொன்னீங்க மாமா?
அழகாக இருக்கிற
உனக்கு என்ன வேண்டும்?
ஒரு முத்தம் கேட்கிறேன்.
ஆடா பாடு, முத்தத்துக்கு அஞ்சு நடக்கிற காசா பணமா? வாமா இப்படியா பையன் ஆன்சர்
என்ன ஒரு மாதிரி அந்த பெண் தானே நீ?
மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது உனக்கு ஆசை வந்து விட்டதா?
ஆப்பிள் போன்ற
ஆனந்தி மகமா.
அரும்பு மீசை சாவச்சிடுவட பாடி என்ன மாமா.
ரொம்ப பாருங்க.
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா. நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம். நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
தூக்க வரல மாமா.
துணியை அவுத்தனா அந்த பையன் தான் இருக்கிறாரு. சரியா போச்சு அது. ஏய், நான் ஒரு பெண் என்று மாதிரி நினைத்திருந்தேன். ஆமா, நீ அங்கே வந்த
மாத்துட்டியா?
பூவை எடுத்து வச்சுக்கிறா, பொட்டு எடுத்து வச்சுக்கிறா, புடவை எடுத்து கட்டிக்கிறான், வளையல் எடுத்து மாட்டிக்கிறான். காய்ச்சல் விரி.
ஏய், பெண் அழகாக போய் சேலை கட்டி வந்து மயக்கி விட்டேன் மடையனே.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
வித்தியாசம் தெரியலடா.
எங்க ஓடனாலும் ஏய் சப்ப.
எங்கு வர விடக்கூடாத பெண்களை மடக்கி பிடித்து அவளை.